ஸோ அன்பானவர்களே, my dear beautiful peoples, நாஸ்டரடாமஸ் வரலாறு. அப்போது பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் ஒரு கருத்து கருத்தெல்லாம் சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி நம்ம ஜனநாயக நாட்டில் வாழ்ந்துக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து அற்புதமாக மக்களாட்சி, டெமோக்ரஸி சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக வாய்க்கு வந்தால் எல்லாம் நானாக பேசுகிறேன், நான் சொல்ல பேசுகிறேன், என்னென்னமோ என் இஷ்டத்துக்கு பேசுகிறேன், தப்பு தப்பாக பேசுகிறேன், ஆனால் எல்லாரும் கேட்குறீங்க. அன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அன்றைக்கெல்லாம் பயங்கரமான தண்டனை. அதுவும் கிறிஸ்துவ மதத்துக்கு எதிராக பேசவும் முடியாது, எந்த ஒரு சொந்த கருத்தையும் சொல்ல முடியாது. அப்பா அப்படி பயந்து வாழ்ந்த ஒரு காலகட்டத்தில், அரசர்களுக்கு, அதிகாரத்துக்கு, இராணுவத்துக்கு பயந்து வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். So my dear beautiful peoples, நாஸ்டரடாமஸ் வளராரு. அப்போது அந்த மன்னர்கள்கிட்ட இருந்து, அதிகாரத்துக்கிட்ட, ம அதிகாரிகள், இராணுவம், மந்திரிகள், அப்படிப்பட்டவர்கள்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளவும், தன்னுடைய கருத்துக்களை வெளியே சொல்ல முடியாத அளவு, அதே நேரத்தில் மக்கள் வேற வந்து அவரை வந்து பொண்டாட்டி புள்ளிகளை காப்பாற்ற தெரியாதவன் சொல்லி ஏளனம் பண்ணி கொண்டு இருந்த காலகட்டத்தில் அப்படியே ஊர் விட்டு ஊர் அங்கே இங்கே அப்படியே போகிறாருங்க. நண்பர், ஃப்ரெண்ட் அப்படிலாம் போகிறாரு. அப்படியே ஒரு காலகட்டத்தில் ரசவாதம், ராத்திரியில் கண்ணா முன்னான்னு பேய்ங்க கூடலாம் பேசுகிறாரு, போகிறாரு, வராரு, அப்படி கூட என்னமெல்லாம் சொல்லப்பட்டது. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, நாஸ்டரடாமஸ் அவர்களின் வரலாறு. ஸோ இந்த முன்னறிவிப்பு, இந்த இந்த வரும்பொருள் உரைத்தல் சொல்லுவோம் இல்லை, முன்னறிவிப்பு, விழிப்புணர்வு, அவேர்னஸ், இந்த மாதிரிலாம் சிலர் நம்ம பேசுவோம். நிறைய பேர் பேசுகிறாங்க இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். யூடியூபர்ஸ் இல்லைன்னா நிறைய விஷயம் இன்றைக்கி வெளியே வந்தே இருக்காது. இந்த prime media, main prime main prime மீடியாங்க, அந்த அந்த பெரிய பெரிய சேனல்ஸ் இருக்குதுல்ல, மெயின் சேனல்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோமே, அதான் பொய் சொல்லிட்டு துட்டு வாங்கிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு மக்களை அநியாயம் பண்ணக்கூடிய சேனல்ஸ் எல்லாம் பிச்சை எடுக்கிற பசங்க தான் அவனுங்க. நான் ஏற்கனவே அவனுங்களை பற்றி ஆயிரம் வீடியோ போட்டிருக்கிறேன், பிச்சைக்கார பசங்கன்ட்டு. பட் இந்த யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, என்ன மாதிரி இவர்களால் தான் இன்னைக்கு ஏகப்பட்ட விஷயம் உலகத்துக்கு தெரிய வருகிறது. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அப்போது my dear beautiful peoples, நாஸ்டரடாமஸ் சொல்லுறாரு, இப்போ எப்படி நம்ம சுதந்திரமாக இந்த ஜனநாயக நாட்டில் கருத்து உரிமை இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி வெளிப்படையாக ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பேசுகிறோம், மக்கள் மத்தியில், உலகம் மத்தியில் எல்லாருக்கும் போய் செல்லுது இல்லையா, எல்லாருக்கும் போய் சென்று அடையுது இல்லையா? அந்த காலத்தில் அது முடியாது. அந்த காலம் மிக டேஞ்சரான காலம். எந்த ஒரு விஷயத்தையும் ஏன்னா பச்சை சொன்னால் குசு கூட விட முடியாதுங்க. கூட்டிட்டு போய் வச்சு கொண்டு போட்டுருவான். ஆமாம், தலையை துண்டா வெட்டுவாங்க, ஏன்னா குசு விட்ட அப்படின்னு சொல்லிட்டுவான், வெட்டுவான். மன்னர், மன்னர் ஆட்சி. இந்த அந்த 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 மத குருமார் இருக்கிறான் பாருங்க, திட்டு பசங்க மத குருமார். மத குருமார் என்ன சொல்கிறானோ அதை மன்னன் கேட்பான். அந்த மத போதகர் சொல்லிட்டானோ அவனை கொண்டுடுவான். அப்படிப்பட்ட கேவலமான ஒரு ஆண்டு கொண்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். மாணவர்களே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியாது. அப்படிப்பட்டு பயந்து பயந்து ஒளிந்து ஒளிந்து இரவு பகல் என்று ஊர் ஊரா சுற்றி சுற்றி, ஏங்க ஒரு மனிதனுக்கு மூளையானது மனநிலையானது சமநிலையில் இருந்தால் மட்டும்தாங்க எதிர்காலத்தை பற்றி சொல்ல முடியும். அவனே ஒரு குழப்பத்தில், அவனுக்கே ஒரு அலைபாயும் மனம் இருந்து அவனையே சரியாக எதையும் தீர்மானிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறானா அவன் எப்படிங்க எதிர்காலத்தை சொல்ல முடியும்? ஸோ பயந்து பயந்து எதிர்காலத்தை பற்றி நன்றாக அவருக்கு தெரிந்திருந்தும் சொல்ல முடியாமல் தவித்தார். அடுத்த வீடியோ பேசுகிறேன்.
அன்பானவர்களே, நாஸ்ட்ராமஸ் வரலாறு. நாஸ்ட்ராமஸ் உங்களுக்கு டாக்டர்னு தெரியும், ஜோதிடர்னு தெரியும், பிளேக் நோய்க்கு மருந்து கண்டுபிடித்தவர் என்று தெரியும். ஆனால் தன்னுடைய குடும்பத்தை அவர் காப்பாற்றவில்லை என்பதனால் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டார். ஆமாம், ரொம்ப பாதிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து தன்னை மறந்து என்ன என்னவோ கற்றுக்கொண்டார் என்றெல்லாம் பேசப்படுகிறது. சரி, அவருடைய வரலாறு ஓகே, இதோட நம்ம முடிச்சுக்கோ. ஆனால் அவர் ஒரு தீர்க்கதரிசி அல்லது தீர்க்கதரிசி அல்ல, அவர் சொல்லக்கூடியதை எல்லாம் நடந்தது, நடக்காமலும் போனது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதை விட்டுருவோம். அடுத்தது அடுத்தது video. My dear beautiful peoples, ஆமாம், தீர்க்கதரிசி நாஸ்ட்ராமஸ் அவர்களுடைய வரலாறு பாருங்க. அவரு நாஸ்ட்ரடாமஸின் தந்தை ஜாக்ஸ் பாரம்பரியமாய் தானிய வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். தானிய அரிசி இந்த மாதிரி தானியங்கள் அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஜாக்ஸ் வந்து தனது தந்தை பியர் அனுமதி பெற்று, அவங்க அப்பா அனுமதி பெற்று அவர்களுடைய குடும்ப நண்பரான டாக்டர் ஜீன் என்பவருடன் தங்கினார். அது நம்ம மைக்கேல் மைக்கேல் வீரு நம்ம நாஸ்ட்ரடாமஸுடைய அப்பா பற்றி பேசுகிறோம், ஓகேங்களா? இப்போ தங்கினார், கல்வி பயின்றார், வியாபாரத்தில் நாட்டம் இல்லை அவருக்கு. டாக்டர் ஜீன் கணிதம், வானியல், ஜோதிடம், மருத்துவம் மற்றும் கிரீக். ஸோ அன்பானவர்களே, my dear beautiful peoples, நாஸ்ட்ராமஸ் தீர்க்கதரிசி, டாக்டர், ஜோதிடர், இப்படிப்பட்டவருடைய தந்தை யாரு? அவர் நம்ம பார்த்தோம், ஜாக்ஸ் இருக்கார் இல்லையா? அவர் வந்து டாக்டர் ஜீன் அப்படின்றவர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாரு? கணிதம், வானியல், ஜோதிடம், மருத்துவம் மற்றும் கிரீக், லத்தீன், ஹீப்ரு மொழிகளில் வந்து தேர் தேர்க்கிறார். யார்? அவங்க அப்பா. அதோட அவரை நிறுத்திப்போம். அடுத்தது இங்கே வந்துடுவோம். இப்போ நம்ம நாஸ்ட்ராமஸ் இருக்காரு, அவருடைய சரித்திரத்தை தான் நம்ம பேசுகிறோம். அப்பா பற்றி சொல்லியாச்சு, ஜாக்ஸ் பற்றி சொல்லியாச்சு. இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று பிரான்ஸ் மன்னர் பன்னிரெண்டாம் லூயி, யூதர்கள் அந்த மாதிரி அந்த பன்னிரெண்டாயிரம் லூயி இருக்கார்ல, யூதர்கள் அனைவரும் தங்கள் மதத்தை விட்டுவிட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். யாரு? லூயி வந்து யூதர்கள் தங்களுடைய மதத்தை வந்து விட்டு விட்டு கிறிஸ்துவ மதம் அந்த மாதிரி அப்படிதான். அவர் மூன்று மாத காலக்கெடு எடுத்திருந்தார். மூணு மாசத்துக்குள்ள யூதா எல்லாம் வந்து கிறிஸ்துவ கிறிஸ்துவ மதத்தில் சேர்ந்துடணும். ஓகேவா? அடுத்த வீடியோ. அவர்கள் நம்ம தீர்க்கதரிசி நாஸ்ட்ராமஸுடைய வரலாறு. அப்போ அந்த லூயி அந்த காலத்தில், அந்த லூயி எப்போ காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று காலகட்டம். இவர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி மூணில் தான் பிறக்கிறார். அதுக்கு முன்னால் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த காலகட்டத்தில் ஜாக்ஸ் இருக்கிறார், டாக்டர் ஜீன் அவருடைய நண்பர் கிட்ட தானே அவர் வீட்டில் தானே போய் தங்கி இருக்கிறாரு. அவர்கள் தெற்கு பிரான்சில் செயின்ட் செமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் வசித்து வரார்கள். யாரு யாரு? ஆமாம், நாஸ்ட்ராமஸுடைய குடும்பம், அவங்க அப்பா ஃபேமிலி. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.
அந்த அஹ், நம்ம பார்த்துட்டோம். பிரான்ஸில் செமி அப்படி சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் யார் வாழறாங்க? நஸ்ராமஸுடைய அப்பா அம்மா. ஸோ அப்பா அம்மா, அப்பா வாழறாரு. ஆமாம், என்னும் இடத்தில் வசித்தனர். ஜாக்ஸ் ரெய்னியர் திருமணம் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றில் அங்கே தான் நடக்குது. எங்கே நடக்குது? செமி என்ற அந்த ஊரில் நடக்குது. அந்த தம்பதியரின் முதல் குழந்தை யாரு? இப்போதான் நம்ம வந்து ஹீரோ நம்ம யார்? இவர் மைக்கேல். அவனுக்கு ஆமாம் பெட்ராண்ட், மைக்கேல் பெட்ராண்ட், அப்புறம் ஹெக்டோர், அப்புறம் ஆண்டனி என்று சகோதரர்கள் மூவர். ஆனால் அவர்கள் யாவரும் மைக்கேலை போல் பிரபலமாகவில்லை. மைக்கேல் யாருன்றது நாம் ஆ.